வணக்கம். நான் வந்து லைவு போட்டேன். லைவில் வந்து ஒரு சின்ன வேர்டு ஒன்று வச்சு போட்டிருந்தேன். என்ன வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா, உன்னை எல்லாருக்கும் பிடிக்கணும்னா நீ பணமாக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று இருந்துச்சு. அதைத்தான் நான் வந்து லைவில் போட்டு விட்டுருந்தேன். அதை படித்து பார்த்துட்டு ஒரு பிரதர் அவர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தார். பெரிய அளவில் கமெண்ட் இருந்துச்சு. ஆனால் அது எனக்கு சரியாக புரியல. ஆனால் அதில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் தான் வந்து இந்த பணம் தான் முக்கியம் இந்த உலகத்தில் அப்படின்ற மாதிரி நான் சொன்னது மாதிரியான ஒரு இதை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த தம்பி. நான் வந்து அப்படி சொல்ல கிடையாது. நான் கடவுளை பற்றி பேசுகிறவ. கடவுளுக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். பணம் தான் இந்த உலகத்தில் பாவமும் கூட. பாவம் எது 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 எதுன்னு நிறைய பேர் தேடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. பாவங்கிறது இந்த பணம் தான். இன்றைக்கி எவ்வளோதான் கெட்டவங்களாக இருந்து பயங்கர யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, 5 பைசா கொடுக்க மாட்டாங்க, ஏன்னு கேட்க மாட்டாங்க. அவங்க கையில் எவ்வளோ பணம், அவங்க வந்து நம்ம இல்லாதவங்க முன்னாடி வந்து நல்லா ஆடம்பரமாக எவனுக்கு யாருக்கு சட்டை இருக்கா சட்டை இல்லையா, அவன் கிழிஞ்ச சட்டை உடுத்திருக்கானா அழுக்கு சட்டை உடுத்திருக்கானா ஏதோ ஒன்று உடுத்திருக்கானா, அவன் சாப்பிட்றானா சாப்பிடலையான்றதெல்லாம் வந்து பெரிய பெரிய பணக்காரவங்களுக்குலாம் தோணாது. அவங்க அவங்க மட்டுக்கும் சரியாக இருந்தால் போதும், நமக்கு பணம் இருந்தால் போதும், நம்ம பணத்தோட வாழ்ந்தால் போதும் தான் வாழ்கிறாங்க. பணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து மனம் கிடையாது. எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க மக்கள், எவ்வளவோ துன்பப்படுறாங்க, சரிங்களா. அவங்களுக்குலாம் வந்து வச்சுருக்கிறவங்க பணத்தை வந்து கொண்டாந்து யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. உலகம் வந்து ஒரு கெட்டு குட்டிச்சவராக போயிருக்கு ஒரே காரணம் வந்து பணம் மட்டும்தான். நம்மளுக்கு இந்த காலத்தில் பணம் தேவையான்னு கேட்டிங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், பணம் தேவையில்லாத ஒரு விஷயம். அது ஒரு காகிதம், அது ஒரு தாள், அவ்வளோதான். அதை வந்து உருவாக்கி அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஜீவ கிரீடமாக ஒரு கடவுளுக்கு நிகராக அதை வந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறோம் இப்போ மனிதனாக இருக்கிற எல்லாருமே. இப்போ உனக்கு கடவுள் வேணுமா பணம் வேணுமான்னு கேட்டால் யாருமே வந்து பணத்தை தான் முதல் சூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. ஏன்னா பணம் தான் அவ்வளோ அளவுக்கு பணம் பாதாளம் வரையும் கூட பாயுன்ற மாதிரி பணம் எல்லாம் இருந்தால் எங்கேனாலும் பாயும். பணம் வந்து முக்கியம் கிடையாது, சரிங்களா. பணம் முக்கியம் கிடையாது. நமக்கு தேவையான அனைத்துமே வந்து இயற்கை நம்மளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது. பசிக்குதா சாப்பாட்டுக்கு வேண்டிய அனைத்தும், உடுத்தும் உடைகள் எல்லாமே வந்து இயற்கையில் இருந்தால் நம்மளுக்கு வருது, பணத்தால் வரல. இந்த இயற்கையில் எல்லாம் வர்ற பொருள்களும் எல்லா உருவாக்கங்கள் எல்லாத்தையும் வந்து நிர்ணயிக்கிறது வந்து பணமாக போச்சு. அதுதான் இப்போ பிரச்சனையாக போச்சு நமக்கு, சரிங்களா. பணம் வந்து எதுக்குமே ஆகாத ஒரு காகிதம், கிழிச்சு போடுறதுக்கு தான் ஆகும். தார் தாராக தார் தாராக கிழிச்சு போடுறதுக்கு தான் அது ஆகும், சரிங்களா. அப்படியேப்பட்ட ஒரு பணத்தை தான் இன்றைக்கி நம்ம வச்சு தலைமையில் வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த பணத்தை வச்சுருக்கவங்கள தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதே இதில் ஒரு பக்கத்தில் நல்லவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நீதியாக தர்மமாக ரொம்ப சரியாக வாழ்ந்துருப்பாங்க. அவங்க பிச்சைக்காரங்களாம் வந்தாங்கன்னா சரி, அவங்கள வந்து ஏன்னு கூட நம்ம கேட்க மாட்டோம். எதுக்கு அவங்ககிட்ட நம்ம அவங்க ஒருத்தவங்களுக்கு முடியல உங்கள் கிட்னி எடுத்து கொடுனா கூட கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு குணம் உள்ளவங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற பொருளை கொடுக்கக்கூடிய ஒரு குணம் உள்ளவங்க. அவங்கள நம்ம மதிப்போமான்னு கேட்டால் சத்தியமாக நம்ம மதிக்க மாட்டோம். இதே பணத்தை நல்லா நிறையா வச்சுக்கிட்டு நம்ம திரும்பி கூட பார்க்காம அப்படியே கெத்தாக போவாங்க பாருங்கள். அவங்க பின்னாடி தான் ஓடுவோம், குடு குடு குடுன்னு ஓடி காலில் விழுந்து கையில் விழுந்து அவங்கள்ட்ட நம்ம பெரிய ஆளாக காட்டுன்ற மாதிரியான ஒரு ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ காலம் அப்படித்தான் இருக்குது. பணத்துக்கு தான் முக்கியத்துவமாக இருக்குது. பணம் இருந்தால் தான் யாருமே யாரையுமே மதிப்பாங்க. பணம் இல்லைன்னா சுத்தமாக யாரும் யாரையும் மதிக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த வேர்டு வந்து எனக்கு கடுப்பாக தோணுச்சு. அதை நான் மேலே வச்சுருந்தேன். அது என்னமோ நான் பிரியப்பட்டு வச்சது மாதிரி அந்த தம்பி வந்து சொல்லியிருந்தாப்புல, பணம் பெருசு இல்லை, கடவுள் தான் பெருசு அப்படின்ற மாதிரி. சத்தியம்தான், நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். உண்மைதான் அது. கடவுள் தான் பெரியவர், கடவுள் தான் நல்லவர், கடவுள் தான் நம்மளுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவர். ஆனால் கடவுளோட பார்வையில் நம்ம இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ கூடிய விரைவில் எல்லாம் மாறப்போகுது. கடவுள் வரப்போகிறாரு, எல்லாம் மாறப்போகுது. இந்த பணத்தை வச்சுட்டு ஆட்டம் போடுற எல்லாருக்குமே வந்து ஒரு முடிவு வரத்தான் போகுது. சரிங்களா? பணம் உங்கள் வீட்டுக்குள்ளே கட்டுக்கட்டாக நீங்கள் தூக்கி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக தூங்குறீங்க. வெளியில் போய் பாருங்கள், பிளாட்பாரத்துலேயும் தெருவுலேயும் குப்பைக்குள்ளேயும் கூலத்துக்குள்ளேயும் சின்ன பிள்ளைங்க, பெரிய ஆளுங்க, உடம்புக்கு முடியாதவங்க எல்லாருமே வந்து அங்கங்கே வந்து பசி பட்னி 2 நாள் 3 நாள் 1 நாள் சாப்பிடாம, சாப்பாடு எதுவும் கிடைக்காம கிடந்து அவங்களாம் தூங்குறாங்க. அவங்களும் மனிதர்கள் தான். அவங்களுக்கு கண்ணு, காது, மூக்கு, பசி, வாய், வயிறு எல்லாமே இருக்குது, எல்லா உணர்வுகளும் இருக்குது. அவங்களும் மனிதர்கள் தான். ஒரு செகண்ட் அவங்க யோசித்து உள்ளே தூங்கிட்டு இருக்க அந்த பணத்தை எடுத்து கொண்டாந்து யாருக்காவது கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தான் தேவை. அது வந்து தலைக்கு வச்சு தூங்குறதுக்கு அதுதான் தேவை. இப்போ கடவுளுக்கு பிடிக்காத ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம் பணம் தான். சரிங்களா? பணத்தை தான் கடவுளுக்கு பிடிக்காது. ஏன்னா கடவுள் அது உருவாக்கலை, கடவுளுக்கு அது பிடிக்காது. அவர் வந்து மனிதருக்கு வேண்டிய அனைத்தையுமே கொடுத்துருக்கிறாரு. அது வந்து மறைக்கப்பட்டு கிடக்குது. பல பொண்ணும் வைரமும் செடிகளில் பூக்குமா, பவளமும் முத்தும். இங்கே நம்மளுக்கு செடிகள் எப்படி பழங்கள் இதெல்லாம் காய்க்குதோ அது மாதிரி கடவுளோட உலகத்தில் இப்போ வைரமும் வைடூரியமும் எல்லா பொருட்களும் எல்லா மரகதங்களும் அம்மட்டுமே வந்து செடியில் பூத்து கிடக்குமா. அப்படியே மினு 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 லைட்டு மாதிரி ஜக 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 ஜகன்னு ஜொலிச்சுக்கிட்டு கிடக்குமா. அது காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் கிடக்குமா. அப்படியாப்பட்ட விலை உயர்ந்த பொருள் அதெல்லாம் நம்மளாம் எங்கே இருக்குன்னு கூட நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கு கண்ணுக்கு கூட தெரியல. ஆனால் அவர் வந்து கடவுள் வந்து இயற்கையில் வந்து அது விளைய செய்வாராம். விளையுமா, பழங்கள் மாதிரி பூச்செடிகள் மாதிரி இது மாதிரி அதுவும் ஒரு பக்கம் விளைஞ்சு மின்னிக்கிட்டு இருக்குமா. அப்படித்தான் அவரோட உலகங்கள் இருக்கும். அவர் எல்லாமே மனிதருக்கு வேண்டாம் அத்தனையுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தான் அவர் எல்லாமே கொடுத்தாரு. ஆனால் காலத்தில் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனையினால் மனிதன் நீ உனக்கு என்ன வேணுமோ நீ சூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னதுனால நம்மளுக்கு வந்த வினை தான் இந்த வினை. கடவுளோட பார்வை வாங்கி நாமளே நமக்கு நாமே சூனியம் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆகி போயிடுச்சு. அது இப்போ மாறிடும், கூடிய விரைவில் மாறிடும்.
பணம் எந்த விஷயத்துக்கும் ஆகாது. பணத்தை கடவுள் கூடிய சீக்கிரத்தில் எல்லாத்தையுமே அழிச்சிருவார். நம்மக்கிட்ட இருக்கிற யார்கிட்ட இருந்தாலும் சரி, யார்கிட்ட பணங்கள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து இல்லாதவங்களுக்கு இப்போதைக்கு அதுதான் வந்து உலகமாக இருக்குது. இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி மக்களை நல்ல வழிக்கு கொண்டு வாங்க. பாவம்ன்றது பணம் தான். அதை காலி பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம கடவுள் வருகையை கொண்டு வந்தோம். கடவுள் கண்டிப்பாக பூமிக்கு வந்துடுவார். கடவுள் நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா பொருளையும் கொடுத்துட்டு போவார். தங்கத்தெல்லாம் இப்போ வந்து இல்லாதவங்க நினச்சி கூட பார்க்க முடியலங்க. நினச்சி ஒரு குண்டு மணி தங்கம் கூட நினச்சி கூட பார்க்கவே முடியல, அப்படி இருக்குது. தங்கெல்லாம் சூன்னு போயிடும் கடவுள் முன்னாடி. அவர் கொடுக்குற மரகதமும் பொண்ணும் வைரமும் கால் நம்ம சாதாரண மனுஷர்களோட காலுக்கு அடியில் கிடக்கும் அந்த மாதிரி பொருட்கள். சரிங்களா? இன்றைக்கி தங்கத்தை நம்மளால் பார்க்க முடியல. அதை விட விலை உயர்ந்த பொருட்கள் வந்து சாதாரண மனிதர்கள் சும்மா நடந்து போகிற பாதையில் கிடக்குமா, அப்படி இருக்கும் உலகம். அந்த மாதிரி உலகத்தை நம்ம பார்க்க போகிறோம். நல்லவங்களா மாறுங்க, மாற்றுங்க. தாங்கிட்ட இருக்க பணத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கும் கொடுக்கணுமோ கொடுத்து சரி பண்ணிவிட்டு பாவத்தை விளக்குங்க. கடவுளோட வருகையை வேண்டுங்க. கடவுள் வந்துட்டார்னா நமக்கு எல்லாமே காலடியில், நம்ம காலடியில் தான் எல்லாமே கிடக்கும். நமக்கு இவ்வளோ கஷ்டங்கள் தேவையே கிடையாது. சரிங்களா? எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பார். ஆகையினால் வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து பணத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறது கிடையாது. வேறு வழி இல்லை. இன்றைக்கி நம்ம சாப்பிடணும், செய்யணும், எந்த பொருள் வாங்கினா அந்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் போய் வாங்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அது நம்மக்கிட்ட வரவும் மாட்டேங்குது. அது என்ன கழுதையோ தெரியல, அது நம்மக்கிட்ட வர மாட்டேங்குது. அது போய் பணக்காரங்க கிட்ட தான் இருப்பேன்னு போய் அவங்கக்கிட்ட தான் போய் இருந்துக்கிறது. ஏழையாக இருக்கிற நம்ம கிட்டலாம் வர மாட்டோம். சரிங்களா? அதனால் வந்து பணம் வந்து பெருசு கிடையாதுங்க. கொஞ்சம் நல்லவங்க, கஷ்டப்படுறவங்க, என்னடா இருக்குது இப்படி கஷ்டப்படுறோமேனு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம காலம் மாறும். கஷ்டப்படுறவங்க எல்லோரும் மாறுவோம். எல்லாருக்குமே நல்ல வழி கிடைக்கும். முடிந்த அளவுக்கு நமக்கு நோய் நொடி இல்லாமல் ஏதோ அன்றாட வயிற்றுக்கு சாப்பிட்றோமா, சாப்பிட்டு சந்தோஷமாக வாழுங்க. மன நிம்மதியோடு இருங்க. கூடிய சீக்கிரத்தில் கடவுள் சத்தியமாக வருவார். அவரோட வருகை வந்து ஒரு ஸ்டெப்பு இறங்கிருச்சு. சரிங்களா? இங்கே வர்றதுக்கான ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பு இறங்க ஆரம்பிச்சிட்டார். அவர் இன்னும் ஒரு 3 உலகம் 4 உலகத்துக்குள்ளே இறங்கி அங்கே உள்ள தேவைகள்லாம் சரி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்ம உலகத்துக்குள்ளே அவர் வருவார். எல்லாத்தையும் மாற்றுவார். அதுக்குள்ளே பாவங்கிற அந்த படத்தை ஓச்சிட்டு நம்ம வந்து கடவுளை மட்டும் நம்பி வேண்டி காத்திருப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.